நம்ம கண்ணுக்கு சந்தானம் தெரியலையே தவிர அவர் கண்டிப்பா எங்க இருந்தோ உங்க பொண்ணுங்க சந்தோஷமா வாழ்றத பார்த்துக்கிட்டு தான் இருப்பார். உங்களையும் உங்க பொண்ணுங்களையும் சுத்தி தான் அவர் ஆத்மா இருக்கும். ஆமா, உங்க கொடைக்கானல் வீடு இப்போ பூட்டி தான் இருக்கா?
ஆமாங்கய்யா, திடீர்னு அந்த பசுபதி வீடு அவங்களுக்கு சொந்தம்னு சொல்லி பெரிய ரகளை பண்ணிட்டான். அதுல இருந்து வீட்டை மீட்டு இப்பதான் காப்பாத்தி வச்சிருக்கோம்.
ஆ, கேள்விப்பட்டமா, விஜய் சொன்னாப்ல. ரொம்ப வருத்தமாயிடுச்சுமா எனக்கு.
அட ஏன் ப்ரோ?
என்ன சொல்றதுன்னு தெரியல.
தம்பி நீங்க உட்காருங்க.
பரவாயில்ல,
பரவாயில்ல, நீங்க உட்காருங்க, உட்காருங்க.
உட்காருமா.
என்ன தாத்தா, பெண்கள் படைசூழ ஜாலியா உட்கார்ந்து பேசிட்டு இருக்கீங்க போல.
ஏண்டா ஏன் சொல்ல மாட்டேன்?
சரி, என்ன பேசிட்டு இருந்தீங்க? சொன்னீங்களா நாங்களும் ஜாயின் பண்ணிப்போம்ல.
கொடைக்கானல் வீட்டை பத்தி பேசிட்டு இருந்தோம் தம்பி.
ஆமா நிவின், கொடைக்கானல்ல ரெசார்ட் ஒன்று வச்சிருக்கீல, பிசினஸ் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? நீ இப்ப கொடைக்கானலுக்குலாம் போறது இல்லையாப்பா?
ரெசார்ட் எல்லாம் அம்மா தான் தாத்தா பாத்துட்டு இருக்காங்க. நான் தான் கொடைக்கானலுக்கு போறதே இல்ல.
அந்த மாதிரி லேடிஸ் எல்லாம் போய் பார்த்தா சரியாகுதுப்பா, நீ போய் பார்க்கணும். காவேரி வீட்டு விஷயத்துல பண்ண மாதிரி அந்த பசுபதி உன் வீட்லயும் ஏதாவது பிரச்சனை பண்ணி ஏழரை இழுத்துட்டு போறான்ப்பா.
இல்ல தாத்தா, இது வரைக்கும் அவன் எந்த பிரச்சனையும் பண்ணல. எனக்கு தெரிஞ்சு அவன் பண்ணவும் மாட்டான். ஏன்னா இவங்க எல்லாம் மிரட்டின மிரட்டல அவன் பயந்து எங்கேயோ ஓடிட்டான்னு நினைக்கிறேன். கொடைக்கானல் வீடு இப்போதைக்கு பூட்டி தான் இருக்கு. அந்த வீடு இப்ப பூட்டி இருக்கிறதுனால தான் பிரச்சனையே. ஆட்கள் வந்துட்டே இருந்தா பிரச்சனை வராது. அதனாலதான் ஹோம் ஸ்டேக்கு விடலான்னு ஒரு யோசனை.
காவேரி, என்ன ஹோம் ஸ்டேன்னு சொல்லிட்டு இருக்க? நாம தான் விக்கலான்னு முடிவு பண்ணிட்டோமே.
ஆமாமா, நானும் கேள்விப்பட்டேன் நீங்க வீட்டை விற்க போறீங்கன்னு. என்னம்மா அவ்வளவு பெரிய வீடு அது, அதுவும் பழமையான வீடு. அந்த மாதிரி வீடெல்லாம் இந்த காலத்துல கட்டவும் முடியாது, நமக்கு கிடைக்கவும் கிடைக்காதுமா. அதையே விற்கணும்னு நினைக்கிறீங்க?
கங்காவும் யமுனாவும் விக்கணும்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வீடு பூட்டி இருக்கிறதால டூரிஸ்ட் பசங்க வீட்டுக்கு பின்னாடி உக்காந்து தண்ணி அடிக்கிறாங்களாம். அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க சொன்னாலும் கேக்குறது இல்லையா, அதனாலதான் பிரச்சனையா இருக்கு. என்ன ஏதுன்னு போய் பாக்குற தூரத்துலயும் நாங்க இல்ல. அதான் வித்தரலான்னு இவங்க சொல்றாங்க ஐயா.
எனக்கு விக்கிறதுல விருப்பமே இல்ல தாத்தா. எங்க அப்பா ரொம்ப ஆசையா கட்டின வீடு. அந்த வீட்டை இது வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு எப்படியோ காப்பாத்திட்டோம்.
எவ்வளவோ பிரச்சனை வந்துச்சு. அது எல்லாத்தையும் தாண்டி அந்த வீட்டை மீட்கணும்னு தான் இவ்ளோ கஷ்டப்பட்டோம். இப்ப விக்கணும்னு நினைச்சாலே என்னால யோசிக்க கூட முடியல.
தாத்தா, வீட்டை விக்கிறதுக்கு இது மட்டும் காரணம் இல்ல. எங்க எல்லாருக்கும் பணம் தேவை இருக்கு. இன்னைக்கு எல்லாரும் தீபாவளி கொண்டாடுறோம். என் புருஷன் வெளிநாட்டுல இருக்காரு. பணம் மட்டும் இருந்திருந்தா இன்னைக்கு என் புருஷன் என் கூட இருந்திருப்பார்ல. பெருசா சென்டிமெண்ட்லாம் பார்க்காம வீட்டை வித்துடலாம்னு முடிவு பண்ணிட்டோம். ஆட்களும் வீட்டை கேட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன ஏதுன்னு பார்த்து சீக்கிரம் விக்கணும் தாத்தா.
இல்ல அத்தை, நானே இதை பத்தி உங்ககிட்ட பேசலான்னு இருந்தேன். நீங்க இந்த வீட்டை விற்கிறதா இருந்தா காவேரி இந்த வீட்டை வாங்கிக்கட்டும்.
ஹேய், இது நல்ல ஐடியாவா இருக்கேப்பா.
கங்கா யமுனா ரெண்டு பேருக்குமே இந்த வீட்டை விற்கணும். ஆனா காவேரிக்கு இந்த வீட்டை விற்க வேணான்னு தோணுது. ஏன் உங்களுக்கே கூட அப்படிதான் தோணும். இந்த வீட்டில் உங்க எல்லாருக்கும் ஏகப்பட்ட சென்டிமெண்ட்ஸ், மெமரிஸ் எல்லாமே இருக்கும். அப்படி நீங்க விற்கணும்னு முடிவு பண்ணிட்டா அந்த வீட்டை காவேரி பேர்ல நானே வாங்கிக்கிறேன். அந்த வீட்டை நீங்க வித்த மாதிரியும் இருக்கும், அதே நேரத்தில் அந்த வீடு உங்க கையை விட்டு போகாத மாதிரியும் இருக்கும்ல.
சாரதா, விஜய் சொல்றதுல கூட அர்த்தம் இருக்குமா? வீட்டை யாருக்கோ வித்து அவங்க அதை என்ன பண்ணுவாங்களோன்னு பயப்படுறதை விட வீட்டை காவேரி பேருக்கு மாத்திட்டா நல்லது தானே? ஊருக்கு நீங்க எப்ப போனாலும் உங்களுக்கு தங்கறதுக்கு ஒரு வீடு இருக்கும்ல. ஊரை விட்டு நீங்களும் அறவே வந்த மாதிரி இருக்காதுல்ல?
காவேரி வாங்குறான்னா எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல. என்னத்த சொல்றீங்க?
ஆமா சாரதா, மத்த ரெண்டு பிள்ளைங்களும் வீட்டை விற்கணும்னு சொல்றாங்க. அவங்களுக்கு தேவை இருக்கு, அவங்களையும் நாம குத்தம் சொல்ல முடியாது. ஆனா எங்களுக்கு வீட்டை விற்க மனசு இல்ல.
ஆ,
காவேரியே வாங்குறானா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்தான்.
அவ்வளோதானே. அப்ப இந்த வீட்டை பத்தின கவலையை இனிமே விட்டுருங்க. அடுத்து என்னங்கிறத நான் பாத்துக்கிறேன்.
நீங்க வீட்டை வாங்கினாலும் வீட்டை பூட்டி தானே வைக்க போறீங்க. இப்ப இருக்கிற எந்த பிரச்சனையும் சரியாக போறது இல்லையே.
அங்க ஆட்கள் வந்து உட்கார்ந்து தண்ணி அடிக்கிறதால அக்கம் பக்கத்துல ஒரே தொல்லை. தினமும் அம்மாக்கு போன் வந்துகிட்டே இருக்கு. காவேரியாலேயோ உங்களாலேயோ அங்க போய் உட்கார்ந்து வீட்டை பாத்துக்க முடியுமா?
இந்த வீட்டை மெயின்டைன் பண்றதுக்கு ஒரு ஆளை போட்டா போச்சு. காவேரி சொன்ன மாதிரி வீட்லயே ஒரு ஹோம் ஸ்டே மாதிரி பிளான் பண்ணிடலாம். அதை பத்திலாம் நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு வீட்டை விற்கணும், அவ்வளவுதானே. வீட்டை வித்தாச்சுன்னு நினைச்சுக்கோங்க. வீட்டை நாங்க வாங்குறோங்கிறதால இந்த குறைஞ்ச விலைக்கு கேட்கறதோ இந்த பேரம் பேசுறதோ இந்த மாதிரி எதுவுமே பண்ண மாட்டோம். மார்க்கெட் ரேட் என்ன இருக்கோ, நீங்க என்ன ரேட்டுக்கு தரீங்களோ அந்த விலைக்கு அப்படியே நாங்க வாங்கிக்கிறோம். வீட்டோட பேர் மட்டும்தான் காவேரியோட பேருக்கு மாறுதே தவிர அது எப்பவுமே உங்க வீடு தான். எப்பவுமே நீங்க அந்த வீட்டுக்கு வரலாம், போலாம். உங்க வீடா நினைச்சுக்கோங்க.
ரொம்ப சந்தோஷம் தம்பி.
வீடு விஷயம் எங்களை ஒரு பக்கம் அரிச்சுக்கிட்டே இருந்தது. நீங்க சொல்றபடி மட்டும் நடந்துட்டா வீட்டை வித்த மாதிரியாச்சு, வீடு கைய விட்டு போகாத மாதிரியும் ஆச்சு. காவேரி பேர்ல வீடு இருக்கிறது இன்னுமே பொருத்தமா இருக்கும். நல்ல விஷயம் சொன்னீங்க தம்பி. நாங்க ரொம்ப சந்தோஷப்படுவோம்.
அத்தை தண்ணி எடுத்துட்டு வரவா?
ஆ எடுத்துட்டு வா.
உட்காருங்க.
யமுனா, என்னன்னு கேளு.
நான் கேக்கலக்கா, நீ கேளு.
ஏய் கேளுடி.
அக்கா நீ ஆரம்பிக்கா, நான் சப்போர்ட்டுக்கு வரேன்.
பாத்து குடிங்க. குடிச்சிட்டீங்களா?
ம் ம்.
போதுமா?
அங்க ரொம்ப சந்தோஷமா இருந்ததுடி. மனசுக்கு நிறைவா இருக்கு. காவேரி நம்ம கொடைக்கானல் வீட்டை வாங்கிக்கிறேன்னு சொன்னதுதான் எனக்கு பூரண சந்தோஷமே.
ஆமாத்த, நிஜமாவே இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. தீபாவளி கொண்டாடுறதுல நாம எல்லாரும் பிஸியா இருந்தாலும் மனசுல ஒரு ஓரமா வீட்டை விக்க போறோமேன்னு ஒரு வருத்தம் இருந்துகிட்டே இருந்துச்சு. எப்போ காவேரி வீட்டை வாங்கிக்கிறேன்னு சொன்னாலோ அப்பவே மனசுக்குள்ள இருந்த பாரமே இறங்குன மாதிரி ஆயிடுச்சு. யாருக்கோ வீட்டை வித்துட்டு அவங்க என்ன பண்ணுவாங்களோன்னு பயந்துகிட்டே இருக்கிறதுக்கு இப்படி காவேரி வாங்கிக்கிறேன்னு சொன்னது நிம்மதியா இருக்கத்த.
ஆ.
காவேரி அந்த வீட்டை பத்திரமா பாத்துக்குவா. இனிமே அந்த வீட்டை நினைச்சு நமக்கு எந்த கவலையும் வேண்டாம்.
அப்போ அவளுக்கு வீட்டை விக்கிறதாவே முடிவு பண்ணிட்டீங்களா?
அதானே, அவதான் வீட்டை வாங்கிக்கிறேன்னு சொன்னானா நீங்க உடனே அவளுக்கு வீட்டை எழுதி கொடுத்துட்டு வந்துருவீங்க போலயே.
நீங்க ரெண்டு பேரும் தானடி வீட்டை விக்கணும்னு சொன்னீங்க. முதல்ல அதுவே நாங்க முடியாதுன்னு சொன்னோம். சரி, வேற வழி இல்ல, வீட்டை வித்தா உங்களுக்கு அது உதவும்னு சொன்னதுனால தானே வீட்டை விக்கலான்னு யோசிச்சோம்.